RK நகர் தொகுதி இடைத்தேர்தலில் எப்படியும் வெல்வது அல்லது பணப்பட்டுவாடா மற்றும் வன்முறைகளை ஏற்படுத்தி தேர்தலை ரத்து செய்ய வைப்பது என்ற அஜெண்டாவுடன் செயல்படும் தினகரனுக்கு எச்சரிக்கை விடுக்கும் வகையில்தான் மத்திய அரசு அதிரடி ஐடி ரெய்டுகளை ஏவி விட்டிருப்பதாக கூறப்படுகிறது. தினகரன் தொடர்பான விவரங்களை விலாவாரியாக மத்திய அரசிடம் போட்டுக் கொடுத்ததும் முதல்வர் எடப்பாடி பழனிசாமி தரப்பு தான் என்கின்றன மத்திய அரசு வட்டாரங்கள். RK நகர் தொகுதியில் வெற்றி பெற்று முதல்வர் நாற்காலியில் அமர துடிக்கிறார் தினகரன். ஆனால் மத்திய அரசு இதை சகித்துக் கொள்ள முடியாது என்பதில் கராராக இருக்கிறது. அதேபோல் தினகரன் வெற்றி பெற்றுவிட்டால் தங்களுக்கு சிக்கல் என்பது முதல்வர் எடப்பாடி பழனிசாமி மற்றும் அவரது ஆதரவு அமைச்சர்களுக்கு தெரியும். இதனால் தான் அமைச்சர்கள் பலரும் RK நகரில் ஜரூராக உள்ளடி வேலைகளில் பார்த்து வருகின்றனர். இந்த நிலையில்தான் தினகரன் ஆதரவு அமைச்சர் விஜயபாஸ்கர் உள்ளிட்டோர் வீடுகளில் வருமான வரித்துறை அதிகாரிகள் அதிரடி ரைடு நடத்தியுள்ளனர். சசிகலாவுக்கு ஆதரவாக எம்எல்ஏக்களை கூவத்தூரில் அடைத்து வைத்தது, சகல வசதிகளையும் செய்து கொடுத்ததில் விஜயபாஸ்கருக்கு முக்கிய பங்குண்டு. இப்பொழுது தினகரனை முதல்வராக்குவது என்பதிலும் மும்முரமாக இருந்து வருகிறார் விஜயபாஸ்கர். RK நகர் தொகுதிக்கான ஒட்டுமொத்த பணப்பட்டுவாடாவும் விஜயபாஸ்கர் தலைமையில்தான் மேற்கொள்ளப்படுகிறது. இந்த பணப்பட்டுவாடா எப்படியெல்லாம் செய்யப்படுகிறது என அதிமுக தரப்பில் இருந்தே மத்திய அரசுக்கு விலாவாரியாக போட்டுக் கொடுக்கப்பட்டுள்ளதாம். எடப்பாடி பழனிசாமி மற்றும் அவரது உறவினர்கள் வீட்டில் வருமான வரித்துறை அதிகாரிகள் முன்னர் அதிரடி ரைடு நடத்தி இருந்தனர். இதற்கு காரணமே ஓ paneerselvam தான் என கூறப்பட்டது. அதாவது சசிகலாவுக்கு மிக நெருக்கமானவராக பினாமியாக எடப்பாடி பழனிசாமி எப்படியெல்லாம் செயல்படுகிறார் என்கின்ற விவரத்தை போட்டுக் கொடுத்ததே OPS தானாம். இப்பொழுது அதே பாணியில் தினகரனுக்கு யார் யார் பினாமி, விஜயபாஸ்கர் எப்படியெல்லாம் பணப்பட்டுவாடா செய்கிறார் என்கின்ற முழு விவரத்தையும் எடப்பாடி தரப்பு தான் மத்திய அரசிடம் விலாவாரியாக தந்திருக்கிறதாம். இதன் அடிப்படையில் தான் குறிவைத்து ரைடு நடத்தப்படுகிறது என்கின்றன மத்திய அரசு வட்டாரங்கள். மத்திய அரசை பொறுத்தவரையில் தினகரன் வசம் அதிமுக செல்லக்கூடாது, முதல்வர் நாற்காலியில் அமரக்கூடாது என நினைக்கிறது. ஆனால் தினகரனோ வெற்றி பெற்று முதல்வராவது இல்லையெனில் தேர்தலை நடத்திவிடாமல் செய்து தொடர்ந்து கட்சியை தமது கட்டுப்பாட்டில் வைத்திருப்பது என்கின்ற அஜெண்டாவுடன் இருக்கிறாராம். ஒருவேளை தேர்தலில் தோற்றுவிட்டால் OPS மற்றும் எடப்பாடி அணிகள் கைகோர்த்து விடும், தம்மை ஓரங்கட்டி விடுவார்கள் என்ற அச்சமும் உதறலும் தினகரனுக்கு இருக்கிறதாம். இதனால் தான் பணப்பட்டுவாடா, வன்முறை என முழுவீச்சில் களமிறங்கியிருக்கிறாராம் தினகரன். இதற்கு தான் ஐடி ரைடுகள் மூலம் ரெட் சிக்னல் எனப்படும் வார்னிங் கொடுத்திருக்கிறதாம் மத்திய அரசு. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த செய்தி பற்றின உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.